Hello viewers, இன்றைக்கி ஆரோக்கிய தகவலில் நம்ம பார்க்கக்கூடியது வாழைப்பழத்தை பற்றி தாங்க. இந்த வாழைப்பழங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு பழம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இந்த வாழைப்பழம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாழைப்பழத்தில் இயற்கையாகவே கொழுப்பு அப்படின்றது கம்மியாக இருக்கும், விட்டமின் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதாவது vitamin B6, vitamin A, folate, vitamin C, நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்னு இது மாதிரி நிறைய சத்துக்களானது நிறைந்த ஒரு பழம் தான் இந்த வாழைப்பழம். இதில் நார்ச்சத்தும் இருக்குங்க. கார்போஹைட்ரேட்டுகளின் மூலமாகவும் இது வந்து காணப்படுது. ஸோ இப்படி பல்வேறு உணவு முறைகளின் ஒரு பகுதியாக சேர்க்கப்படக்கூடிய இந்த ஒரு பழம் ஊட்டச்சத்துக்களை வந்து சமநிலைக்கு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாழைப்பழத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது செரிமானத்தை கண்டிப்பாக மேம்படுத்த முடியும். ஏன்னா வாழைப்பழத்தில் தான் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ இது நம்மளுடைய சமச்சீர் உணவினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறதுனால செரிமானத்தை நமக்கு சரி பண்ணி கொடுக்குது. கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை சாதாரணமாக வந்து பராமரிக்கும். ஒட்டுமொத்த உணவு நார்ச்சத்து உட்கொள்வதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை வந்து பாதுகாத்தும் கொடுக்குதுங்க. வழக்கமாக குடல் இயக்கத்தையும் இந்த ஒரு பழம்தான் வந்து சரி செய்யுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில சேர்மங்களானது வயிற்று புண்ணினுடைய ஆறுதலுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. இயற்கையான ஒரு தடையை வந்து கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஏன்னா வாழைப்பழத்தில் தான் பொட்டாசியத்தின் வந்து அதிகமாக இருக்குது. இது உணவினுடைய தாது மற்றும் எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குறைந்த அளவு சோடியத்தை வந்து பெற்றிருக்கிறதுனால இயற்கையாகவே கொழுப்பு கம்மியாக இருக்கக்கூடிய பழம்னா அது வாழைப்பழம் தான். உணவில் பொட்டாசியம் மற்றும் சோடியத்தினுடைய சமநிலை தான் ஆரோக்கியமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அடுத்தபடியாக மெலிந்த தசைகளை உருவாக்குறதுக்கு இந்த பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வாழைப்பழத்தில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. ஸோ இது தசை மற்றும் நரம்பு செயல்பாடுகள் உட்பட பல்வேறு விதமான உடல் செயல்பாடுகளில் முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். சமசீரான உணவினுடைய ஒரு பகுதியாக இந்த வாழைப்பழம் இருக்குது. ஸோ மெக்னீசியம் நிறைந்த அதிகமான உணவுகள் தான் தசையினுடைய தளர்வுகள் மற்றும் இயல்பான தசை செயல்பாட்டை வந்து அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக உடல் செயல்பாடுகளுக்கு பிறகு நம்ம இதை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய உடல் நல்ல கட்டமைப்போடு இருக்கும். மேலும் எலும்பு ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. எலும்பு அப்படின்னாலே கால்சியம் சத்து அதிகமாக தேவை. வாழைப்பழங்கத்தில் கால்சியத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. கால்சியம் முறிஞ்சுதலுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த FOS ஆனது செயல்படுறதுனால குடல் சூழலை வந்து ஆதரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு சத்துக்கள் தான். உடற்பயிற்சிக்கு பிறகு தசைகளை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் தான் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா வாழைப்பழத்தில் பொட்டாசியத்தின் அளவு அதிகமாக இருக்குது. ஸோ இது தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டில் ரொம்ப பங்கு எடுத்துக்குது.
உடற்பயிற்சிக்கு பிந்தைய உணவில் வாழைப்பழங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை சேர்க்கும் பொழுது தான் அந்த தசை செயல்பாடானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடல்லையும் செயல்பாடுகளின் பொழுது இழந்த ஊட்டச்சத்துக்களை எல்லாத்தையும் நிரப்புறதுக்கு இந்த வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாழைப்பழம் பிடிக்கக்கூடியவங்க மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. வயிறு உப்பசம், அசௌகரியம் அல்லது வயிறு நிரம்பிய உணர்வுக்கு இதெல்லாம் வந்து வழிவகுக்கும். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மற்றும் உணவில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து தான் அது ஒரு சாதாரண செரிமான செயல்பாட்டை வந்து ஆதரித்து கொடுக்குது. ஸோ இதுதான் உடலில் இருக்கக்கூடிய திரவ சமநிலையை வந்து பராமரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது அப்படின்னு நிறைய ஆய்வுகள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்த வாழைப்பழங்கள் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குது. ஸோ அதனால் ஆரோக்கியமான ஒரு நிலை நமக்கு இருக்குது, நம்மளும் வந்து ஹெல்த்தியாகவே இருக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பழத்தை நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உணவில் எடுத்துக்கும் பொழுது தான் ஒரு முழுமையான ஒரு ஃபீலிங்கே உங்களுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாம். பழுக்காத வாழைப்பழங்கள்ல எதிர்ப்பு திறன் கொண்ட ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ இது மற்ற வகை ஸ்டார்ச் வகைகளை விட பொதுவாக செரிமான அமைப்புக்கு ரொம்பவே வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவான செரிமான செயல்முறை, சமச்சீரான உணவு முறை, இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய காரணியாக இருக்கக்கூடியது தான் இந்த வாழைப்பழம். நீண்ட கால திருப்தி உணர்வுக்கு வந்து பங்களிக்கும். கொஞ்சம் கசப்பாக இருக்கக்கூடிய அந்த சுவை காரணமாக தான் அந்த பழுக்காத வாழைப்பழங்கள் பெரும்பாலும் மற்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளோட கலந்து ஸ்மூத்திகள் மூலமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இல்லைன்னா சமைத்த உணவுகளில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ஒரு பழுத்த வாழைப்பழமாக இருக்கட்டும், பழுக்காததாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது தான். மேலும் சிறுநீரகத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. வாழைப்பழத்தில் பொட்டாசியத்தினுடைய மூலம் அப்படின்றது அதிகமாக இருக்கிறதுனால உடலில் திரவ சமநிலையை வந்து ஆதரித்து கொடுக்குது. இது மாதிரி நிறைய பாத்திரங்களில் இந்த வாழைப்பழம் வந்து செயல்படுதுங்க. ஸோ ஒரு சில நேரங்களில் பொட்டாசியம் நிறைந்த உணவுகளுக்கும் சிறுநீரக செயல்பாட்டிற்கும் இடையே நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். இது மாதிரி நல்ல சமநிலை இருக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சிறுநீரக ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த வாழைப்பழத்தினுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. மேலும் இரத்த சோகை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாழைப்பழம் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஏன்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஃபோலேட் அதிகமானது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்குமே முக்கியமான இருக்கக்கூடிய விட்டமின் பி வந்து கொடுக்குது. ஸோ விட்டமின் பி அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது ஃபோலேட்டுன்னு சொல்லக்கூடிய இரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தியில் முக்கியமான பங்கு இந்த வாழைப்பழம் எடுத்துக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு உணவு முறைகளில் சேர்க்கப்படும் பொழுது பொதுவாக நமக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழைப்பழங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்குது. மேலும் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தூக்கமின்மைக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால தான் இரவில் சாப்பிட்ட உடனே வாழைப்பழம் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. ஒரு சமூக நிலைக்கு பிறகு உங்களுடைய உடல் ஊட்டச்சத்துக்களால் நிரம்ப வேண்டிய அவசியத்தை நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ உங்களுக்கு பொட்டாசியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களின் மூலமாக இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வாழைப்பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இது இழந்த ஆற்றலை மீண்டு எடுத்து கொடுக்குது. அந்த நீர்ச்சத்து மற்றும் மீட்டெடுக்க உதவுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஒரு நீரேற்றம் மற்றும் ஊட்டமளிக்கக்கூடிய விருப்பமாக கூட இருக்கலாம். வாழைப்பழத்தை பால் அல்லது தயிர் மற்றும் ஸ்ட்ராபெரி போன்ற பிற பழங்களை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய ஒரு ஸ்மூத்தியாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக நம்முடைய நல்வாழ்க்கையை ஆதரிக்கிறதுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்த சிற்றுண்டியாக இந்த வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. மேலும் கண் ஆரோக்கியத்தை ஆதரித்து கொடுக்குது. ஏன்னா கண்ணுக்கு தேவையான vitamin A, vitamin E, lutein மற்றும் ஆக்சிஜனேற்றிகளுடைய மூலமாக இந்த பழம் வந்து இருக்குது. இந்த லூடின் அப்படின்றது வாழைப்பழங்கள் உட்பட பல்வேறு உணவுகளில் வந்து இருக்கக்கூடியது தான். இது ஒரு ஆக்சிஜனேற்றின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பழத்தை நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கலாம். லூடின் அப்படின்றது வாழைப்பழங்கள் உட்பட பல்வேறு உணவுகளில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜனேற்றி தாங்க. இது சீரான உணவின் ஒரு பகுதியாக வந்து இருக்குது. அதனால் கண் ஆரோக்கியத்தை ஆதரிப்பதில் முக்கிய பங்கு எடுத்துக்குது. மேலும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கு இந்த வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. வாழைப்பழங்களில் பெக்டின் அதிகமாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வகை கரையக்கூடிய நார்ச்சத்துன்னு சொல்லுவாங்க. இது செரிமான ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு எடுத்துக்குது. செரிமானம் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது. அதில் பெக்டின் ஏற்படுத்தக்கூடிய சாத்தியமான விளைவுகள் பார்த்திங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள்லாம் எடுத்திருக்காங்க. அதில் பெக்டின் போன்ற கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் தான் சீரான உணவினுடைய ஒரு பகுதியாகவே வந்து இருக்குது. இயல்பாக செரிமான செயல்பாட்டை ஆதரிப்பதெல்லாம் முக்கிய பங்கு எடுத்துக்குது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி வாழைப்பழத்தை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியத்தில் பல்வேறு விதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. குறிப்பாக இந்த நச்சுக்களை நீக்குவதற்கும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழமாக தான் வாழைப்பழம் இருக்குது. ஸோ வாழைப்பழம் அடிக்கடி நீங்கள் உங்களுடைய உணவில் எடுத்துக்கோங்க. உடலுக்கு தேவையான அத்தனை விதமான சத்துக்களும் இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. ஸோ வாழைப்பழம் பிடிக்காதவங்க கண்டிப்பாக வந்து அடிக்கடி சாப்பிடலாலும் பரவாயில்ல, எப்போவாவது எடுத்துக்க பழகுங்க. வாழைப்பழத்தினுடைய நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.